I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
அப்படின்ற நம்பர் ஒரு நம்பர்லேருந்து அந்த ஜீரோ எட்டு ஜீரோ எட்டை ப்ளஸ் பண்ணிங்கன்னா எட்டுன்னு வரும். எட்டு எட்டும் கூட ரெண்டை கூட்டினா பத்து, எட்டு எட்டு ரெண்டும் பத்து, எட்டு ஜீரோ ஆல் போர்டு. அதில் ஜீரோ பாஸ் ஆகிருக்கும். ஏ போர்டு பி போர்டும் பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தது ஜீரோ அஞ்சு ஜீரோ அஞ்சு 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 ரெண்டும் ஏழு, அஞ்சு ஏழு ஆல் போர்டு. ரெண்டு நம்பரும் பாஸ் ஆகிருக்கும். ஏழும் பாஸ் ஆகிருக்கும், அஞ்சும் பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தது ஒன்று ஒம்பது, ஒன்றையும் ஒம்போதையும் கூட்டினா பத்துன்னு வரும். அப்போ பத்துன்னு ஜீரோ எடுத்துக்கணும். ஜீரோ கூட ரெண்டை கூட்டினா ரெண்டு, ஜீரோ ரெண்டு ஆல் போர்டு. இதில் ஜீரோ பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தது மூணு ஏழு பத்து, இதில் ஜீரோ எடுத்துக்கின்னு ஜீரோ ரெண்டை கூட்டினா ரெண்டு, இதில் ரெண்டு போர்டு ரெண்டு பாஸ் ஆகிருக்கும். இதுக்கு அடுத்தது அஞ்சு ஜீரோ அஞ்சு, அஞ்சும் கூட ரெண்டை கூட்டினா ஏழு, ஆல் போர்டில் அஞ்சு ஏழு, இதில் ஏழு பாஸ் ஆகிருக்கும். ஆல் போர்டு அஞ்சு ஏழு, அதில் ஏழு பாஸு. இப்போ ஜீரோ ஆறு, ஜீரோ ஆறுக்கு ப்ளஸ் பண்ணால் ஆறு, ஆறும் கூட ரெண்டை கூட்டினா எட்டு, ஆல் போல் இன்னைக்கு ஆறு எட்டு.
ஆல் போர்டு ஆறு எட்டு. இதில் நான் ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்குற நம்பர் எட்டு. ஆல் போர்டில் எட்டு, சப்போர்ட்டுக்கு ஆறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.